அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். நம்ம வேதத்தை படிக்கும்பொழுது நம்மளுக்கு அந்தி கிறிஸ்துவை பற்றி குழப்பம் வருமா. நிறைய ராஜாக்களை பற்றி எழுதியிருக்குது. ஸோ அந்த ராஜாக்களை பற்றியெல்லாம் நம்ம படிக்கும்பொழுது இந்த ராஜா இந்த ராஜாவை பற்றி ஏன் இப்படி எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு நம்மளுக்கு எண்ணம் தோணுதுங்க. படிக்கும்போதே தோணுது அப்படி. ஸோ அந்தி கிறிஸ்துக்கு வந்து பல பட்ட பெயர் அவனுக்கு இருக்குது. எப்படி நம்ம அந்தி கிறிஸ்துனுடைய குணாதிசயங்கள் வந்து நம்ம பார்க்கும்பொழுது பலதரப்பட்ட ராஜாக்களுடைய குணங்கள் வந்து அவனுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் இவனுடைய பெயர் கூட பல பட்ட பெயர் இவனுக்கு கொடுத்துருக்குறாங்க. பல பட்ட பெயர் இவனுக்கு கொடுத்துருக்குறாங்க வேதாகமத்தில். அதை இப்போ நம்ம பார்க்கலாங்க. அந்தி கிறிஸ்துக்கு கொடுக்கப்பட்ட பலவித புனைப்பெயர்கள் புனைப்பெயர்களால், அதாவது பட்ட பெயர்களால் நாம் குழம்பி போகக்கூடாது, குழப்பமடையக்கூடாது. அந்தி கிறிஸ்துவை அந்தி வேதத்தில் அந்தி கிறிஸ்துவை தீருவின் ராஜா என்றும் பாபிலோனின் ராஜா என்றும் அசிரியாவின் ராஜா என்றும் அழைக்கப்படுகின்றது அழைக்கப்படுகிறான். ஏனெனில் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் இந்த தேசங்கள் அனைத்தும் ஓர் எல்லை வரைக்குள் உள்ளடக்கப்பட்டதான உலகத்தின் பகுதியாக அமைய போவதால் இந்த அந்தி கிறிஸ்து பல பெட் பல பட்ட பெயர்களால் அழைக்கப்படுகிறான். அதாவது கடைசி அந்த ஏழு வருஷம் வருது பார்த்தியா, அந்தி கிறிஸ்து ஆட்சி ஏழு வருஷம். அந்த ஏழு வருஷத்துல இவன் வந்து, அதாவது ஒரு சில நாடுகளெல்லாம் பூகோள அமைப்பில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கோரி ஒன்றாயிடுமா. ஸோ அந்த நா அப்படி ஒன்றா சேர்றதுனால தான் ஒவ்வொரு நாட்டுக்கு ஒரு ஒரு பேர் இருக்குது இல்லையா. தீருவின் ராஜா யார்? தீருவின் ராஜா அப்படின்னா இன்னைக்கு லெபனான் நாடு தான் நம்ம புஸ்தகத்தில் பழைய தீருவின் ராஜா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்க. அப்புறம் பாபிலோனின் ராஜா அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அப்போ பாபிலோன் ரா பாபிலோன்ற நாடு எதுனாக்கா ஈராக் நாட்டை குறிக்கிறதா பாபிலோன்.
ஆ? அசிரியன், அசிரியன் ராஜா அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. அப்போ அசிரியன், அசிரியா அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த நாட்டை குறிக்குது அப்படின்னா சிரியா நாட்டை குறிக்கிற அடையாளம் தான் அசிர் அசிரியன், அசிரியா. அதனால தான் அசி தீருவின் ராஜா, அசிரியன் ராஜா, பாபிலோனின் ராஜா அப்படின்னு இவனுக்கு பல பட்ட பெயர்கள் வேதாகமத்தில் குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்குதுங்க. தீர்க்கதரிசிங்க கூட இவனுடைய பேரை மென்ஷன் பண்ணி இப்படி எழுதியிருக்கிறாங்க. நீங்கள் உலக வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மத்திய தரைக்கடல் ஒட்டன மாதிரி தான் இருக்கும். மத்திய தரைக்கடலை ஒட்டன மாதிரி தான் இருக்கும். மத்திய தரைக்கடலுக்கு பக்கத்தில் லெபனான் இருக்குது. லெபனானுக்கு ஒட்டன மாதிரி சிரியா, சிரியாவை ஒட்டன மாதிரி ஈராக், ஈராக்குக்கு இந்த பக்கம் ஜோர்டான், ஜோர்டானுக்கு இந்த சைடு இஸ்ரவேல், இஸ்ரவேலுக்கு கொஞ்சம் தூரம் போனால் மத்திய தரை கடலில் அந்த எச்சி வந்தோம்னா காசா வருது, காசாக்கு பக்கத்தில் எகிப்து வருது. ஸோ உலக வரைபடல ஒன்றுக்கு ஒன்று பக்கத்தில் பக்கத்திலே இருக்கும். கடைசி நாளில் இந்த நாடுகளெல்லாம் ஒரே ஒரே கோட்டுக்குள்ளே வந்துடும். புரியுதுங்களா? அதனால்தான் அந்தி கிறிஸ்துக்கு பல பட்ட பெயர்கள் கொடுக்கப்பட்டு இருக்குது வேதத்தில். லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்குது அதில் கமெண்ட்ஸ் சொல்லலாம் இல்லையா? செய்தி கேட்குறீங்க, கமெண்ட்ஸ் பண்ணலாம், லைக் பண்ணலாம், சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா சேனலுக்கு? எங்களுக்கும் உற்சாகமாக இருக்குல்ல. மாரநாதா.